السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. صدق الله العلي العظيم. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل وسلم على سيدنا محمد وآله وصحبه عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. شيخنا محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز رضي الله تعالى. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனான அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலாவுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவரின் பெருமானார் நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், நாம் நம் மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹு தஆலாவின் வற்றா கருணையும் சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய மிக பெரும் கிருபையினால் ரஜபு மாசத்தினுடைய முதல் ஜுமாவினை நாம் அடையப்பட்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை பற்றி எடுத்து கூறக்கூடிய நேரத்தில் குல் மத்தா துன்யா கலீல், நபியே குல் நபியே நீங்கள் கூறுங்கள், மத்தா துன்யா கலீல், இவ்வுலக வாழ்க்கை அற்பமானது. வல் ஆகிரத்து ஹைருல் லிமன் இத்தகா, எவன் அல்லாஹுக்கு பயந்து நடக்கிறானோ அவனுக்கு மறுமையில் வாழ்க்கை தான் மிக மேலானது என்பதாக கூறி காட்டுகின்றார். இந்த உலக வாழ்க்கை அற்பமான வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹுவை பயந்து நடக்க வேண்டும்.
அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ரஜபு மாதம் தொடங்கியதுமே இந்த துஆவை செய்வார்கள். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபு மாதத்திலும் ஷஅபான் மாதத்திலும் பரக்கத்து செய்வாயாக, ரமலானை அடைய செய்வாயாக. அற்பமான உலக வாழ்க்கை, இந்த வாழ்க்கையில் புனிதமான மாதங்கள், அந்த மாதத்தில் ரஜபு மாதம் ஒன்று. இந்த ரஜபு மாதத்தை பற்றி எடுத்து கூறக்கூடிய நேரத்தில் ரஜபு மாதம் என்பது நன்மையின் விதைகள் விதைக்கும் மாதம். ரஜபு மாதம் என்பது நன்மையின் விதைகள் விதைக்கும் மாதம். ஷாபான் மாதம் அதற்கு தண்ணீர் புகட்டும் மாதம். ரமலான் மாதம் அதனுடைய நன்மையை அரை அறுவடை செய்யக்கூடிய மாதம் என்பதாக சொல்லி சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, அற்பமான இந்த இந்த உலக வாழ்க்கையை நாம் சிறந்த வாழ்க்கையாக மாறுவது மாற்றுவதற்கு என்ன வழி என்னன்னா, அல்லாஹுவை அஞ்சி நடக்க வேண்டும், அல்லாஹுக்கு பயந்து நடக்க வேண்டும். இந்த மாதத்தில் பரக்கத்தை வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ய சொல்லி இருக்கின்றார். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் பரக்கத்து செய்வாயாக, ரமலானை எங்களை அடைய செய்வாயாக என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அருமையானவர்களே, இந்த பரக்கத்து என்றால் என்ன? ஒருமுறை நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து திருகங்களை வைத்திருந்தார்கள். பத்து திருகங்களை வைத்திருக்கின்றார்கள். அந்த பத்து திருகத்தை எடுத்துக்கொண்டு கடைவீதிக்கு வந்து ஒரு நான்கு திருகத்திற்கு ஒரு சட்டையை வாங்கி கொண்டார்கள். நான்கு திருகத்திற்கு சட்டையை வாங்கி கொண்டார்கள். வாங்கிட்டு வரக்கூடிய வழியில் ஒருவர் எனக்கு ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று கேட்கின்றார். வாங்கிய அந்த சட்டையை, நான்கு திருகத்திற்கு வாங்கிய சட்டையை அவர்களுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். மீண்டும் ஒரு நான்கு திருகத்திற்கு ஒரு சட்டையை வாங்கி கொண்டு வருகின்றார்கள். வரக்கூடிய அந்த வழியில் ஒரு அடிமை பெண் அழுது கொண்டு நிற்கின்றார். ஒரு அடிமை பெண் அழுது கொண்டு நிற்கின்றார். ஏன் ஏனம்மா அழுகின்றாய் என்று கேட்கின்றார்கள். எனது வீட்டார் இரண்டு திருகத்தை என்னிடத்தில் கொடுத்திருந்தார்கள். அந்த இரண்டு திருகத்தை நான் காணாமல் போக்கிவிட்டேன். என்னிடத்திலிருந்து அது காணாமல் ஆகிவிட்டது.
எனவே நான் வீட்டுக்கு போக முடியாத சூழ்நிலை என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வச்சிருந்தாங்க மீதி ரெண்டு திருகம் வச்சிருந்தாங்க. நான் பத்து திருகத்துல முதல்ல ஒரு சட்டை நாலு திருகம், ரெண்டாவது ஒரு சட்டை எட்டு திருகம், நாலு திருகம், எட்டு திருகம், மீதி ரெண்டு திருகம் இருக்கின்றது. அந்த ரெண்டு திருகத்தை எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிமை பெண்ணிடத்தில் கொடுக்கின்றார். நிப்போமான் அந்த அம்மா திரும்ப அழுகுது. அந்த அடிமை பெண் அழுகின்றார்கள். ஏன் அழுகின்றாய் என்று கேட்கக்கூடிய நேரத்தில், நான் தாமதி தாமதமாக நான் வீட்டுக்கு செல்வி செல்ல இருக்கின்றேன், இப்படி செல் செல்வதனால் என்னை அடித்து துன்புறுத்துவார்களோ என்று பயந்து நான் அழுகின்றேன் என்று சொல்கின்றார்கள். அந்த பெண்ணை, அந்த அடிமை பெண்ணை அழைத்து கொண்டு அவர்களுடைய வீட்டிற்கு அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு போய் விட்டு அந்த வீட்டுடையவர்களிடத்தில் சொல்லுகின்றார்கள். நடந்த நிகழ்ச்சியை சொல்கின்றார்கள். அவர்களும் ஏற்றுக்கொண்டார்கள். ஏற்றுக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் அந்த அடிமை பெண்ணை உரிமை விட்டு விட்டார்கள். அந்த அடிமை பெண்ணை உரிமை விட்டு விட்டார்கள். இதைத்தான் என் கண்மணி நபிகள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பத்து திருகம் செய்த வேலை நான்கு திருகம் ஒரு எனக்கும், நான்கு திருகத்தில் ஒரு சட்டை எனக்கும், இன்னொரு நான்கு திருகத்தில் மதீனாவுடைய தோழர் அவர்களுக்கும், இன்னொரு இரண்டு திருகத்தின் மூலமாக ஒரு அடிமை பெண் உரிமை விடப்பட்டிருக்கின்றார். இதுதான் பரக்கத்து என்றார். ரஜப மாசம் வந்துருச்சுன்னா நாம கேட்க வேண்டிய துவா சொல்லி கொடுத்தாங்களே, அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான வ பல்லிக்னா ரமலான். யா அல்லாஹ், ரஜபிலும் ஷஅபானிலும் எங்களுக்கு பரக்கத் செய்வாயாக, ரமலானை அடைய செய்வாயாக என்று துவாவை கற்றுக் கொடுத்த நபிகள் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்துக்குரிய விஷயங்களை நமக்கு எடுத்து எடுத்து காட்டு காண்பிக்கின்றார்கள். அருமையானவர்களே, மதா குல் மதா துன்யா கலீல், இது அற்பமான உலகம். இந்த உலகம் அற்பமானது. இந்த உலகத்தை அல்லாஹ் முதல்ல படைச்சான். இந்த உலகத்தை அல்லாஹ் முதல்ல படைச்சான். படைச்ச படைச்ச படைத்ததும் ஆடுகின்றது, அசைகின்றது, அப்படி குலுங்குது உலகம். அப்ப அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? ஒரு மலைகளை அதில் நட்டு வைத்தான். மலைகளை நட்டு வைத்தான். நட்டு வைத்ததற்கு பிறகு ஆட்டமெல்லாம் குறைஞ்சிருச்சு, ஆட்டமெல்லாம் நிற்கிறது. இப்பொழுது பூமி நிலை பெற்று இருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருந்த மலக்கு மாணவர்கள், இறைவா, இந்த மலை இவ்வளவு வேலை, இவ்வளவு வலுவானதை நீ படைச்சு வச்சிருக்கிறியே, இதை விட மிக மிக வலுவானதை நீ படைத்தது படைத்திருக்கின்றாயா? மலை என்பது மிகப்பெரிய பலம் வாய்ந்ததாக இருக்கின்றது. இந்த பலத்தை விட மிக பலம் வாய்ந்ததை நீ ஏதாவது படைச்சிருக்கிறியா அப்படின்னு வானவர்கள் இறைவனிடத்தில் கேட்கின்றார்கள். ஆம், படைத்திருக்கின்றேன். அதை விட, மலையை விட வலுவானது இரும்பை படைத்திருக்கின்றேன். மலையை கொண்டு இரும்புல அடிச்சு உடைச்சிடலாம் அல்லவா, அதனால இரும்பை படைத்திருக்கின்றேன் என்று சொன்னாங்க அல்லாஹ்.
மீண்டும் அந்த மலக்குகள் கேட்கின்றார்கள், இறைவா, இரும்பை விட மிக வலுவானதை நீ படைத்திருக்கின்றாயா? ஆம், படைத்திருக்கின்றேன். நெருப்பை படைத்திருக்கின்றேன். இரும்பையும் காய்ச்சக்கூடியது நெருப்பு, நெருப்பை படைத்திருக்கின்றேன். சரி, நெருப்பை விட மிக வலுவானதை நீ படைத்திருக்கின்றாயா? ஆம், படைத்திருக்கின்றேன். தண்ணீரை படைத்திருக்கின்றேன். நெருப்பை கொண்டு தண்ணீரை தண்ணீரை கொண்டு நெருப்பை அணைச்சிடலாம். நெருப்பு த தண்ணீரை நான் படைத்திருக்கின்றேன் என்று இறைவன் மலக்குகளுக்கு சொன்னான். அப்பொழுதும் மீண்டும் கேட்கின்றார்கள் மலக்குகள், தண்ணீரை விட மிக வலுவானதை நீ படைத்ததுண்டா, படைத்திருக்கின்றாயா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் காற்றை படைத்திருக்கின்றேன் என்று சொன்னான். காற்றை படைத்திருக்கின்றேன். காற்றை விட மிக வலுவானதை நீ படைத்திருக்கின்றாயா என்று கேட்கக்கூடிய நேரத்தில் ஆதமுடைய சந்ததிகள், ஆதமுடைய சந்ததிகளை படைத்திருக்கின்றேன். இந்த மனித சமுதாயத்தை சொல்றான் அல்லாஹ், மனித வர்க்கத்தை சொல்றான் அல்லாஹ். எந்த எந்த ஆதமுடைய சந்ததிகள் வலது கை கொடுக்கக்கூடியது இடது கைக்கு தெரியாதே, அப்படி செய்யக்கூடிய தர்மம் அதைவிட மிக வலுவானது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறியதாக நபிகள் கோமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி சொல்லி காண்பிக்கிறார். எனவே இந்த உலகம் அற்பமான உலகம், இந்த உலகம் மிக அற்பமானது. மத்தா குல் மத்தா அத்துன்யா கலீல், மிக அற்பமான உலகம். வல் ஆஹிரத்து கைருன் லிமன் இத்தகா, எவன் அல்லாஹுவை பயந்து நடக்கிறானோ அவனுக்கு மறுமை வாழ்க்கை தான் மிக மேலானது என்பதாக எடுத்து கூறியிருக்கின்றது. காரணத்தினால் மறுமையை நாம் நோக்கமாக கொண்டு அல்லாஹுக்கு பயந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம்மை உங்களையும் என்னையும் உலக மக்கள் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.